ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். தொடர்ந்து சாய் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள் என் அன்பு செல்லமே. நீ என்னிடம் கேட்கும் கேள்விகள் சரியானதுதான் என் அன்பு தங்கமே. ஒரு மழலை செல்வத்துக்காக எத்தனை வருடம் தவம் இருப்பது என்று கேட்கிறாய் என் அன்பு செல்லமே. மனிதர்கள் செய்யும் பல தவறுகள் இன்று மனித சமுதாயத்துக்கு இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறது. ஆனாலும் உன் ஏக்கங்கள் முடிவுக்கு வருகிறது. இப்போது உன் வாழ்க்கையில் எதை பெற வேண்டுமானாலும் மீண்டும் ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய். இந்த முறை நிச்சயமாக நீ கேட்ட வேண்டுதல்கள் நிறைவேறும் என் அன்பு செல்லமே. எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டி வருமோ, தனித்து விடப்படுவோமோ என்று அச்சம் உன் மனதில். உன்னோடு துணையாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகிறேன் என் அன்பு தங்கமே. சூழல் கடினமானதாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகிறேன். நேற்று நீ உணர்ந்திருப்பாய், உனக்கே உனக்கானது என்று சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்த்திருப்பாய். நீ கேட்டதெல்லாம் பெறும் காலமாக இது இருக்கும். நீ விரும்பும் நல்ல செய்தி வரும். உனக்காக மேலும் சில நன்மைகள் வர இருக்கின்றன என் அன்பு செல்லமே. உனக்கு நேற்று நீ சிறப்பாக செயல்பட முயற்சித்தாய். வழக்கம் போல் முடங்கிவிடாமல் நேற்று நீ அர்ப்பணிப்போடு முயன்று செயல்பட்டாய். சரியாக நீ திட்டமிட்டு முடிக்க வேண்டியவற்றை முடித்தாய். உன் திறமை வெளிப்பட்டது. உன் திறமையோடு என் துணையும் அதில் இருந்தது என் அன்பு தங்கமே. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.